தலைமை தாங்குகின்ற சபாநாயகர் அவர்களே, இந்த சமூக ஊடக ஊடகங்களினூடாக பரப்பப்படுகின்ற அவதூறான அஹ், செய்திகளினால் எங்களது நேர்மையாக செயற்படுகின்ற எங்களது அஹ், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் போன்றோருக்கு ஒரு இழிவு இழிநிலை ஏற்படுவது காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அஹ், வெளிநாடுகளிலே இருந்து இயக்கப்படுகின்ற அல்லது போலி அஹ், முகநூல் கணக்குகளிலே அல்லது போலியான டிக்டாக் போன்ற வலைத்தளங்களின் ஊடாக பரப்பப்படுகின்ற இந்த செய்தி செய்திகள் மன உளைச்சலையும் தேவையற்ற ஒரு ஒரு போலி பிரச்சாரத்தையும் ஊக்கப்படுத்துவதாக இருக்கின்றது. எனவே இவற்றுக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய மார்க்கங்கள் ஏதும் உண்டா? அதாவது இந்த முகநூல் கணக்குகளுக்கு எதிராக அல்லது இந்த டிக்டாக் தளங்களுக்கு எதிராக விரைவாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் இதை போலீசில் முறைப்பாடு செய்திருந்த போதும் அதன் அதன் முடிவுகள் விரைவாக எங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. அஹ் கடந்த வாரம் கூட எங்களுடைய அஹ், பிரதி அமைச்சர் ஒருவர், எங்களுடைய வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதி அ- அமைச்சர் அஹ், தொடர்பாக போலியான அஹ், முகநூல் செய்திகள் பரப்பப்பட்டிருந்தன, அந்த தினகரன் என்ற ஒரு வெப்சைட்டின் ஊடாக. இது மிக மிகவும் ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விடயம். அவர் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். இருப்பினும் இன்னும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே இது தொடர்பாக நாங்கள் ஏதும் சட்டம் மூலமோ ஏதோ ஒரு விடயத்தை கொண்டு வந்து விரைவாக இதுக்கு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இது தொடர்பாக நான் அஹ், அஹ், கௌரவ அமைச்சரிடம் கேட்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, මම පෙරත් ප්‍රකාශ කළ පරිදි සමාජ මාර්ගගත ක්‍රමවල සුරක්ෂිතාවය පිළිබඳව පනතේ සංශෝධන ප්‍රමාණයක් අවශ්‍ය වෙලා තියෙනවා. මේ සමාජ මාධ්‍ය හරහා යම් යම් අයට වෛරී ප්‍රකාශ නිකුත් කිරීම සහ අපහාස කිරීම දිගින් දිගටම සිද්ධ වෙනවා. මේවා යම් පාලනයකට නතු කර ගැනීම සඳහා නීති රීති අවශ්‍යයි. ඒ හින්දා මේ පනත සංශෝධනය කිරීමේ කටයුතු කඩිනම් කරලා තියෙනවා. මේ සඳහා අමාත්‍යාංශ හතරක ඒකාබද්ධතාවයෙන් කමිටුවක් පත් කරලා තියෙනවා. දැනට තියෙන නීති රීති ඔස්සේ තමයි විමර්ශන සිද්ධ කරන්නේ. ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමා ඉදිරිපත් කරපු නිශ්චිත කාරණය සම්බන්ධයෙන් මට තොරතුරු ලබා දුන්නොත් ඒ පිළිබඳව තවදුරටත් හොයා බලා ඔබට පිළිතුරක් ලබා දීමට හැකියාව තියෙනවා. බොහොම ස්තුතියි.